வணக்கம். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்பது வள்ளுவர் வாக்கு. வேண்டுதல் வேண்டாமை இலான், அதாவது இறைவன் ஒருவர் சென்று தனக்கு இதை கொடு என்று கேட்பதனால் அவன் அள்ளி அள்ளி கொடுத்து விட மாட்டான். அவ்வாறு அவன் கொடுத்தான் என்றால் அவன் இறைவனாக இருக்க மாட்டான். ஒருவர் எதையும் கேட்கவில்லை என்பதற்காக அவர் கொடுக்காமல் இருக்க மாட்டார். அவ்வாறு அவர் கொடுக்காமல் இருந்தால் அவரும் இறைவனாக இருக்க முடியும். எனவே இறைவனுக்கு விருப்பு வெறுப்பு என்பது கிடையாது. அப்படிப்பட்ட இறைவன் அமைத்த இந்த உலகம் எப்படி விதிவசத்தால் என்னை ஆட்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். ஆக இந்த மனிதன் தன்னை அறியாததனால், தன்னுடைய உண்மை சுபாவம் அறியாததனால், தனக்குள்ளே இருக்கின்ற ஆற்றல் அறியாததனால் மனிதன் விதி மீது பழியை போட்டுக்கொண்டு தன்னுடைய இயலாமையினால் மனிதன் இந்த இயற்கையிலே சிக்கிக்கொள்ளுகிறார். யார் இயன்றவர்களோ அவர்கள் தங்களுடைய மதிநுட்பத்தினால் தன்னை கட்டுண்டுள்ள பல்வேறுபட்ட கட்டுக்களையும் களைந்து அவர்கள் சுதந்திரமாக இந்த உலகத்திலே அவர்கள் திரிகிறார்கள். ஆக இந்த உலகம் என்பது அறிவுக்கும் அறியாமைக்குமான ஒரு போராகத்தான் இருந்து வருகிறது. அறிவு நுட்பம் படைத்தவர்கள் இந்த உலகத்தை, அதாவது விதியை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு அவர்கள் விடுதலைக்கு இந்த விதியை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் மதிநுட்பம் குறைவாக உள்ள நபர்கள் விதி மீது பழியை போட்டுக்கொண்டு எல்லாம் விதிப்படிதான் நடக்கிறது என்று தனக்குத்தானே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய தவறுகளுக்கு இயற்கையையோ இயற்கையை படைத்தவனையோ காரணமாக்கிவிட்டு அவர்கள் தப்பிக்கின்ற வேளையிலும் அவர்கள் தன்னை நியாயப்படுத்துகின்ற காரியத்திலும் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது தவிர அவர்கள் ஆதலும் அடைதலும் என்ற ஒரு வேறு ஒரு முயற்சியிலும் அவர்கள் தவறுதலாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அறியாமை மேலோங்க ஓங்க நாம் பிறரைப் போல ஆவதற்கும் பிறர் அடைந்ததை தான் அடைவதற்கும் முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். தனக்கென கொடுக்கப்பட்ட செல்வத்தினை அனுபவிக்காமல் அல்லது அந்த செல்வத்தினை அடையாமல் தனக்கென வழங்கப்படாத ஒன்றை தனக்கெனதாக்கிக் கொண்டு அவற்றையே தேடி தனது வாழ்நாளை வீணடித்து தனது தோல்விக்கு விதியை அவர்கள் துணைக்கு அழைத்துக் கொள்கிறார். உண்மையிலே மனிதன் சுதந்திரமானவன். அவனை கட்டுவதற்கென்று ஒரு சக்தியோ, அவனை கட்டுப்படுத்துவதற்கென்று ஒரு அமைப்போ, அவனை எல்லைப்படுத்துவதற்கென்று வேறு ஒன்றோ இந்த பிரபஞ்சத்திலே இல்லை. ஏனென்றால் ஜெகத் மித்தியா, பிரம்மம் சத்தியம், சிதாபாசம் சம்ஸ்காரம், அகம் பிரம்மாஸ்மி. நான் ஒன்றை தவிர, நான் ஒருவனை தவிர இந்த பிரபஞ்சத்தில் அடைவதற்கும் இந்த பிரபஞ்சத்தில் பெறுவதற்கும் ஒன்று இல்லை. இரண்டென்று ஒன்று இல்லை. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் இரண்டற்றதாக இருக்கிறது. இந்த காணுகின்ற பொருட்கள் எல்லாமே, நாம் வாழுகின்ற வாழ்க்கை எல்லாமே, நம்மை சார்ந்தது எல்லாமே இருப்பது போல் இருக்கிறதே ஒழிய உண்மையில் அவை இருப்பாக இல்லை. இவையெல்லாம் இந்த ஆதாரப்பொருளான இருப்பின் சாரமாகத்தான் இருக்கிறது. அந்த இருப்பின் மேல் கற்பிக்கப்பட்டுள்ளது. வெறுமனே இந்த உலகம் வெறும் நாம ரூபங்களால் நிரம்பி வழிகிறது. நான் எனக்கு நானே இன்னொரு நானை நானே சுமர்த்தி கொண்டிருக்கிறேன்.
அந்த நான் வாழ்வதாகவும், அந்த நான் நிலைத்திருக்கப் போவதாகவும், அந்த நான் புகழ் பெறப்போவதாகவும், அந்த நானே நான் என்றும் நான் தவறுதலாக புரிந்து வைத்திருப்பதனால் இந்த உலகம் பல்வேறுபட்ட துன்பக்கூடமாக தோற்றமளித்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த உலகம் ஆனந்தமயமானது. நம்முடைய அறிவின் சுருக்கத்தினாலே, நம்முடைய அறிவின் தெளிவின்மையின் காரணத்தினாலே இந்த உலகம் ஒரு சிறைக்கூடம் போலவும், இந்த உலகம் தன்னை வளரவிடாமல் தடுக்கின்ற ஒரு மாய உலகமாகவும் நமக்கு தோற்றமளிக்கிறது. அந்த தோற்றத்திற்கு என்ன காரணம் என்றால், நமது மனதிற்குள்ளே இருக்கின்ற சிதாபாசம் என்ற ஒரு அமைப்பு தான். அதாவது இந்த சாட்சாத் இறைவனாக இருக்கின்ற நான், நானே ஒரு எல்லைக்குட்படுத்தப்பட்டு, நானே ஒரு எல்லை கட்டிக்கொண்டு, நானே ஒரு நிமித்தமாக ஒரு ஒரு லிமிட்டேஷன்ஸ் எல்லாத்தையும் நானே உருவாக்கி கொண்டு, இதுவை எல்லாவற்றுக்கும் இறைவன் காரணம் என்றும், இவை எல்லாவற்றுக்கும் சூழல் காரணம் என்றும் நான் தவறுதலாக புரிந்து, தவறுதலாக எனக்கு நானே கற்பித்து கொண்ட ஒரு தவறுதலான ஒரு விஷயம்தான் விதி என்ற ஒரு மாய பிம்பம். ஆக தன்னை பற்றிய அறிவும் தன்னை பற்றிய தெளிவும் தன்னை பற்றிய உண்மையும் ஒரு மனிதன் அடைந்தால் இந்த அனைத்து கட்டுக்களிலிருந்தும் அவனால் விடுபட்டு வெளியே சுதந்திரமான மனிதனாக அவன் வர முடியும். வெறும் பொருளாதார வாழ்க்கைக்காகவும், வெறும் இன்ப நுகர்ச்சிக்காகவும், வெறும் புலன் மயக்கத்திற்காகவும் மனிதர்கள் நாடுகின்ற பொருளாலும் தேடுகின்ற வாழ்க்கையாலும் விதிதான் என்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது, இந்த விதிதான் அனைத்திலும் மேலானது என்ற அறியாமையிலே சிக்கிக்கொண்டு மனிதன் வாழ்க்கையை தொலைத்திருக்கிறார். நம்மை போன்ற யோக முயற்சியிலே ஈடுபட்டிருப்பவர்களும் அதையே உண்மை என்று நம்பி அதிலும் ஏதோ சாரம் இருக்குமோ என்று மயக்கமுற்று நாமும் அதுபோலேயே சிந்தித்து கொண்டிருந்தால் தன்னை அறிவது எப்போது, தன்னிலிருந்து விடுதலை அடைவது எப்போது? எனவே வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டிருப்பது நமக்குள் இருக்கின்ற பிரகாசமான சுயம் பிரகாசமாக இருக்கின்ற அறிவு சுரூபமான அந்த இறைப்பொருள்தான். அதுதான் அறிவு, அதுதான் மதிகொண்ட வாழ்க்கை. நன்றியும் வணக்கம்.